புள்ள சேட்டு புள்ள என்ன பேசுறா? ருத்திகா. ருத்திகாக்கு ஒரே கவலை, முட்டி போட்டு நடக்க முடியல, முட்டி போட முடியல அப்படின்னு ஒரே ஃபீலிங்காக இருக்கிறா தேஜா. ம்? கால் வச்சு முட்டி போட்டு நடு, கால் எடுத்து முட்டி போடு. நான் பார்க்காத போது முட்டி போடுவா, நான் பார்க்கும்போது முட்டி போடவே மாட்டா ருத்திகா பாப்பா. ருத்திகா பாப்பா என்ன சாப்பிட்ற? சிரிக்குது அம்மா, அழகா சிரிக்கிறா. என்னடி தங்கம், என்னடி தங்கம், தங்குக்குட்டி. ருத்திகா முட்டி போட்டு நடு. ருத்திகா, ருத்திகாவா உன் பேரு? உன்னோட பேர் ருத்திகாவா? ருத்திகான்னு சொன்னா திரும்பி பார்க்குற சேட்டுமா. லட்டு குட்டி, லட்டு குட்டி என்ன சாப்பிட்றா? என்ன சாப்பிடுது லட்டு? என்ன பேசுற? என்னடி தங்கம் பேசுற? என்னம்மா என்ன என்ன சாப்பிட்ற? அட சிரிக்கிறாடா, அட அட அழகுடா, அழகு புள்ளடா அது. ஆ ரெடி ஆயிட்டா, ஸ்டார்ட் பண்ணுறாடா. முட்டி போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ட்ரை பண்ணம்மா, ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு. Ruthika smile, Ruthika smile.